1 சாமுவேல் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார். யோசேப்புக்கு இது நல்லா விளங்கிருச்சு. இஸ்ரவேல் வம்சத்தை காக்கும்படியாகவும் அவர்களை ரட்சிக்கும்படியாகவும் தான் தேவன் அவனை முன்னமே எகிப்துக்கு அனுப்பினார் என்று. இப்போ யோசேப்பு தனக்கு உதவி செய்யும்படியாய் அவன் கேட்கவில்லை. இந்த இஸ்ரவேல் ஜனங்களும் எங்களுக்கு ஒரு பஞ்சம் வரும், அந்த சமயத்தில் எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்கல. ஆனால் அவங்க கேட்காமையே கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்தார். எதனால? அவருடைய ஜனங்களை காக்கும்படியாக, அவருடைய பெரிதான கிருபை விளங்கும்படியாக. சில நேரங்கள்ல தேவன் செய்யற உதவியால நம்ம சில வேளைகள்ல வருத்தமான கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க வேண்டி இருக்கும். இப்ப யோசேப்புக்கு தேவன் ஒரு உதவி செஞ்சார். அவன் வந்து வனாந்தரத்துல ஏதோ அங்கேயே சுத்தி திரியாம அவங்க அண்ணன்களிடத்துல போய் சேரும்படியா தேவன் ஒரு மனிதனை அனுப்பி அங்கிருந்து அவன் வந்து தன் அண்ணன்களிடத்துல போனான். அவன் அண்ணன்களிடத்துல போனதுனாலதான் அவன் வந்து எகிப்து தேசத்துக்கு விற்கப்பட்டான் இல்லையா? அங்க போய் பல வருடங்கள் அவன் கஷ்டத்துல இருந்தான். அது போல நமக்கும் கர்த்தர் ஒரு உதவி செய்தாருன்னு சொன்னா அந்த வழியில நமக்கு சில பாடுகள் இருக்கலாம், கவலைகள் இருக்கலாம், கண்ணீர்கள் இருக்கலாம். ஆனா உங்க உபத்திரவத்துல நீங்க கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னு சொன்னா கர்த்தர் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிடுவார். நீங்க கொஞ்சம் நேரம் கர்த்தருக்கு காத்திருந்து பொறுமையோட கொஞ்ச நேரம் நம்ம சொல்லும் போது கொஞ்ச நேரம்னு தோணலாம். ஆனா 13 ஆண்டு காலம் யோசேப்புக்கு கடந்து செல்வது என்பது ரொம்ப பெரிய காலமா இருந்திருக்கும் இல்லையா? அது போல இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் வந்து சில சமயங்கள்ல எனக்காக காத்திரு, பொறுமையா இருன்னு சொல்லும் போது நம்ம இப்ப செஞ்சிருவாரு அப்படின்னு நினைப்போம். சிலருக்கு கொஞ்சம் சீக்கிரத்துல செஞ்சிருவாரு, சிலருக்கு சில ஆண்டுகள் நம்ம காத்திருந்துதான் அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நேரிடும். ஏன்னா அந்த ஆசீர்வாதத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு மகிமை இருக்கிறது. ஒரு சில ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அது போல சில நேரங்கள்ல அப்படி பாடுபட வேண்டி இருந்ததுன்னா கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அந்த பாடுகளிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வர அவர் வல்லவராயிருக்கிறார். அதுக்கப்புறம் இந்த இஸ்ரவேல் மக்கள் எகிப்தின் அடிமைத்தனத்துல இருக்கும்போது கர்த்தரை நோக்கி அபயமிட்டார்கள் இல்லையா? நாங்க இந்த இடத்துல இந்த அளவுக்கு பாடுபடுறோமே அப்படின்னு சொல்லி அவங்க கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது கர்த்தர் அவங்களுக்கு மனம் இறங்கி மோசே என்கிற ஒரு இரட்சகனை அவர்களுக்கு உதவி செய்யும்படியாய் அனுப்பி வைத்து அவர்களை அந்த இடத்துல இருந்து அடிமைத்தனத்திலிருந்து மீட்டு கொண்டு போய் அவர் வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்துல கொண்டு போய் சேர்த்தார். இது தேவன் அவர்கள் கேட்கும் பொழுது அவர்களுக்கு செய்த ஒரு காரியம். அவங்க உதவி கேட்டாங்க, கர்த்தரை நோக்கி அபயமிட்டாங்க. அவங்க 400 வருஷ காலமா எகிப்து தேசத்துல இருந்தாங்க. அப்பெல்லாம் அவங்க வந்து கர்த்தரை நோக்கி கூப்பிடல. ஏன்னா அப்பெல்லாம் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்ததுனால அப்பெல்லாம் அவங்களுக்கு கர்த்தர் கண்ணுக்கு தெரியல. இப்போ அடிமைத்தனத்துல ரொம்ப அதிக வேதனை படும்போதுதான் கர்த்தர் அவங்களுக்கு ஞாபகம் வராரு. அந்த சமயத்துல அவங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடும் போது ஆனாலும் கர்த்தர் அவங்களுக்கு மனம் இறங்கி அந்த இடத்துல மோசேயை அவர்களுக்கு அனுப்பி அவங்களுக்கு உதவி செய்தார். இன்றைக்கு உங்களுடைய சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் கர்த்தரை மட்டுமே உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அவருடைய வேத வசனங்களை தினந்தோறும் எடுத்து வாசிக்கும் போது, ஜெபிக்கும் போது, துதிகளை ஏறெடுக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்க அவரிடத்துல கேட்கும் போது கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க ஏதோ ஒரு ஆபத்துல இருக்கிறீங்க, கொடுமையான சூழ்நிலையில இருக்கிறீங்க, யாராவது மனிதர்களால நீங்க மிகவும் கடினமாக நடத்தப்படுகிறீர்கள் என்று சொன்னா, உங்கள் நிலைமையை யாரிடமும் சொல்ல முடியல, என்னால யார்கிட்டயும் தெரிவிக்க முடியல அப்படின்னு சொல்லி உங்க மனம் கலங்கி போயிருந்தா, இந்த சமயத்துல எனக்கு யாராவது உதவி செஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தீர்கள் ஆனால் கர்த்தரை நோக்கி பாருங்க, கவலைப்படாதீங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் என்று ஒருவர் இருக்கிறார். அவரை நோக்கி நீங்க பார்க்கும்போது நீங்கள் எப்படிப்பட்ட ஆபத்துல இருந்தாலும் அவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு அனுகூலமான துணையாய் இருப்பேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு நீங்கள் அப்படிப்பட்ட கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். நீங்கள் எப்படிப்பட்ட கொடுமையின் சூழ்நிலையில இருந்தாலும் கர்த்தர் உங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார். அந்த இடத்துல உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார்.